AlIlm Association for Islamic Studies, Dunuwila Road, Akurana. ஆரம்பம் மூன்றாம் திகதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு. இது எந்த இலாப நோக்கமுமற்ற ஒரு தாவா நிறுவனமாகும். அதன் ஃபவுண்டர், பிரசிடென்ட் அண்ட் டிரெக்டர், ஸ்தாபக தலைவர் மிஸிஸ் ஜீனத்துல் முனவ்வரா ஷஹாப்டீன். செக்ரட்டரி, செயலாளர் மிஸிஸ் எம் எஸ் வர்துனிசா, ஓய்வு பெற்ற மௌலவியா ஆசிரியை. அதே நேரம் அல் இல்ம் Islamic ஸ்கூல், அதாவது சிறுவர்களுக்கான குர்ஆன் மத்ரஸாவின் அதிபர் பிரின்சிபல், அதன் உப அதிபர் வைஸ் பிரின்சிபல் மிஸிஸ் மௌலவியா ஃபஸ்லியா லாஃபிர். இதன் கீழ் இயங்கி வரும் செயல் திட்டங்கள்: ஒன்று, அல் இல்ம் Islamic ஸ்கூல், அதாவது சிறுவர்களுக்கான குர்ஆன் மத்ரஸா, ஆரம்பம் இரண்டாயிரத்தி இரண்டு. இரண்டு, ஆண்டு ஆறு தொடக்கம் பதினொன்று வரையிலான மாணவர்களுக்கான இஸ்லாமிய கற்கை நெறிகள், ஆரம்பம் இரண்டாயிரத்தி ஐந்து. மூன்று, பொது வாசியசாலை, ஆரம்பம் இரண்டாயிரத்தி ஆறு. நான்கு, அஹதியா பாடசாலை, ஆரம்பம் இரண்டாயிரத்தி ஏழு. ஐந்து, பெண்களுக்கான கற்கை நெறிகள், ஆரம்பம் இரண்டாயிரத்தி ஏழு. ஆறு, பெண் எனும் மாதாந்த சஞ்சிகை வெளியீடு, ஆரம்பம் ரெண்டாயிரத்தி எட்டு. ஏழு, அல் இல்ம் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன், ஆரம்பம் இரண்டாயிரத்தி பத்து. எட்டு, இஸ்லாத்தை தழுவிய பெண்களுக்கான வகுப்புகள், ஆரம்பம் இரண்டாயிரத்தி பத்து. ஒன்பது, பெண் எனும் மாதாந்த சஞ்சிகை மாதாந்த பத்திரிகையாக வெளியாகியது, ஆரம்பம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு. பத்து, மாணவர்களுக்கான ஆங்கிலம் சிங்களம் வகுப்புகள். பதினொன்று, அல் இல்ம் பாலர் பாடசாலை, ஆரம்பம் இரண்டாயிரத்தி பதினாறு. பன்னிரண்டு, மாணவர்களுக்கான லைஃப் ஸ்கில்ஸ் அண்ட் லீடர்ஷிப் கற்கை நெறி. பதிமூன்று, பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ். பதினான்கு, அல் இல்ம் ஆன்லைன் மத்ரஸா, ஆரம்பம் இரண்டாயிரத்தி இருபது. இவ்வாறு எமது நிறுவனம் பல சேவைகளை செய்து வந்தன. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி மூன்று வருடங்களாக தொடர்ந்தும் சில விடயங்கள் இன்னும் முன்னெடுத்து வருகின்றன. அல்ஹம்துலில்லா, இன்ஷா அல்லாஹ் இதன் அடுத்தடுத்த கட்டங்களை விரிவாக பதிவேற்றம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.